Shine Granites. கனவு இல்லங்களுக்கு உங்கள் எண்ணங்களை வண்ணமயமாக்கி தருகிறோம். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி.
இன்றைய முக்கிய செய்திகள். விஜய் எங்களுக்கு புதியவர் அல்ல, ரெண்டாயிரத்தி பத்திலேயே காங்கிரஸில் இணைய வந்தார். ஜோதிமணி பரபரப்பு தகவல். காங்கிரஸ் கட்சிக்கு விஜய் புதியவர் அல்ல என்றும், அவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ராகுலை சந்தித்து கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை நடத்தியிருந்தார் என்றும் கரூர் எம்பி ஜோதிமணி பரபரப்பான தகவலை தெரிவித்துள்ளார். ஆனால் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையோ விஜய் ராகுலின் அண்மை சந்திப்பை மறுத்ததுடன் விஜய் காங்கிரஸ் கட்சியில் இணையவிருந்த பழைய தகவலை கூட தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கரூரில் அந்த தொகுதி எம்பி ஜோதிமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் காங்கிரஸ் முன்னாள் ராகுல் காந்தியை சந்தித்து விஜய் பேசியதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது என செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். ஜோதிமணி பதிலளிக்கையில், விஜய் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ராகுலை சந்தித்து காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை நடத்தியிருந்தார். அந்த இணைப்பு என்பது பல்வேறு காரணங்களால் நடக்கவில்லை. எனவே விஜய் ஒன்றும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல. கரூர் கூட்ட நெரிசல் போன்ற துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் நடக்கும்போது தலைவர்கள் பேசுவது இயல்புதான். ஆனால் அதையே தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரமாக சொல்லிவிட முடியாது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நீண்ட காலமாக இருக்கிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆழம் இருக்கிறது. எனவே சமூக வலைதளங்களில் வருவதெல்லாம் அரசியல் கட்சிகளின் முடிவு என நாம் நினைக்கக்கூடாது. இவ்வாறு ஜோதிமணி தெரிவித்துள்ளார். செல்வ பெருந்தகை கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட ராகுல் காந்தி விஜய் சந்திப்பு குறித்து தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, நான் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிறேன். எனக்கு இது குறித்து எந்த தகவல்களும் தெரியவில்லை. யாரோ சிலர் இதுபோல் உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை வெளியிட்டு தனக்கு பெயர் சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார்கள். தமிழக காங்கிரஸ் பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கரிடம் கூட பேசினேன். அவரும் இது குறித்து தனக்கு தெரியாது என்றார். விஜயுடன் ராகுல் சந்திப்பு என்பது எங்கள் கட்சித் தலைவர்கள் கார்கே, ராகுல் காந்தி சொன்னால் மட்டுமே அது அதிகாரப்பூர்வமானது என்றார். செல்வ பெருந்தகையே விஜய் காங்கிரசுக்கு பரிச்சயமானவர், ரெண்டாயிரத்தி பத்தில் இணைய இருந்தார் உள்ளிட்ட தகவல்களை குறிப்பிடவில்லை. ஆனால் அவற்றை ஜோதிமணி கூறியுள்ளது காங்கிரஸ் கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தவைகாவுடன் காங்கிரஸ் கூட்டணிக்கு செல்வதாக ஒரு பேச்சு கடந்த காலமாக அடிபட்டுக் கொண்டே வருகிறது. அதிலும் கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியான போது ராகுல் காந்தி விஜய்க்கு போன் செய்து பேசி ஆறுதல் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. அதுபோல் வெளிநாட்டில் இருக்கும் ராகுல் இந்தியா திரும்பியதும் கரூர் மக்களை சந்திக்க உள்ளதாகவும் அப்போது அவர் விஜயையும் சந்திப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இது உண்மையான தகவல்களா என தெரியவில்லை. இந்த நிலையில் எஸ்ஐஆருக்கு எதிராக தவைகாவினர் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ராகுலும் விஜயும் கூட்டணி குறித்து பேசவில்லை, தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்.